தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் மீண்டும் இந்த காஸ்பல் டிவி வழியாக திறந்த வாசல் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இயேசுவுக்கு சீஷராகுதல், சீஷராக்குதல் என்ற மிக முக்கியமான அந்த சுவிசேஷத்தின் அடிப்படையை குறித்து நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். முதல் ரெண்டு பகுதியிலே முதலாவது இயேசுவின் சீடராகுவதற்கு தடையா இருக்கிற காரியம் என்ன என்ற ஒரு காரியத்தை சிந்தித்தோம். இயேசுவை கடவுள் ஸ்தானத்தில் வைத்து அவரை ஆராதிப்பதுதான் இயேசுவை குருவாய், தலைவராய், மேய்ப்பராய் ஏற்றுக்கொண்டு அவருக்கு சீடராவதற்கு தடையா இருக்கிறது என்ற ஆதாரபூர்வமான செய்தியை பார்த்தோம். அப்படி என்றால் யாரை எப்படி தொழுது செய்ய வேண்டும் என்று இயேசுவும் அப்போஸ்தலர்களும் காட்டிய மாதிரியை, ஆதி திருச்சபையின் மாதிரியையும் நாம் பார்த்திருக்கிறோம். ரெண்டாவது நாளிலே இயேசு கடவுள் இல்லை என்று சொன்னால் அவர் யார்? அது இயேசு சொன்ன வசனம், நான் தேவனுடைய குமாரனா இருக்கிறேன், குருவா இருக்கிறேன், மேய்ப்பரா இருக்கிறேன் என்று பல தலைப்புகளை நாம் விலாவாரியாக நாம் சிந்தித்திருக்கின்றோம். இப்போது அதனுடைய மூன்றாவது நிலைமைக்கு நாம் செல்லுகின்றோம். யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 31, 32 வசனத்திலே வரும்போது இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். நன்றா நீங்க கவனிக்கணும். நீங்கள் என்னுடைய சீடர்களாய் இருந்தால் மட்டும்தான், என்னுடைய உபதேசத்தில் நிலைச்சிருந்தா மட்டும்தான் என் சீடர்களாக நீங்கள் இருக்க முடியும். ஏன் அவர்களை பார்த்து இப்படி சொன்னார்? ஆதியாகமம் முதல் மல்கியா தீர்க்க தரிசனம் வரைக்கும் உள்ள மோசேயினுடைய ஆகமங்களானாலும் தீர்க்கதரிசிகளுடைய ஆகமங்களானாலும் அவங்கள்ட்ட இருக்கு. அவங்க அதை விசுவாசிக்கிறாங்க, அதை ஃபாலோ பண்றாங்க. அவர்களை பார்த்து சொல்றார், நீங்கள் என்னுடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க விரும்புகிறீர்களா என்றால் மட்டுமே என்னுடைய சீடர்களாக நீங்கள் இருக்க முடியும். ஏனென்றால் இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள். இந்த சத்தியம்தான் உங்களை விடுதலை பண்ண முடியும் என்று அவர் தெளிவாக குறிப்பிடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம் இந்த இடத்துல. அப்படி என்றால் இயேசு வருவதற்கு முன்பு ஆதியாகமத்திலிருந்து மல்கியா தீர்க்க தரிசனம் வரைக்கும் இருந்த பகுதி சத்தியம் இல்லையா? அது நமக்கு இப்ப தேவை இல்லையா? அது முக்கியம் இல்லையா என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இங்கே வருகிறது. நாம் இயேசுவின் சீடர்கள் என்கிற எல்லைக்குள் வர வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக இயேசுவின் உபதேச மாதிரியில் தான் வந்தாக வேண்டும் என்று கண்டிப்பா இயேசு சொல்லுகிற ஒரு நிலை ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பழைய விஷயங்கள் வேண்டாமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, அதாவது எபிரேய மொழி பேசுகிற யூதர்கள் இல்லையா, இஸ்ரவேலர்களுக்காகவே அது சிறப்பாக எழுதப்பட்டதான ஒரு நிருபம். அந்த நிருபத்தில் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, பூர்வ காலங்களில் பங்கு பங்காய் வகை வகையாய் பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலம் நமக்கு திருவுளம் பற்றினார். மோசேயின் மூலமாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் பிதாக்களுக்கு அல்லது யூதர்களுடைய பிதாக்களுக்கு, இஸ்ரவேல் பிதாக்களுக்கு, நாம் அதுக்கு வெளியே வருகிறோம், திருவுளம் பற்றின தேவன். அந்த எபிரேய நிருபம் யூதர்களுக்கு, எபிரேய மொழி பேசுகிறவர்களுக்கு எழுதப்பட்டதுனாலே அந்த எழுத்தாளர் எழுதுகிற காலத்தில் இருந்தவர்களுக்கு குமாரன் மூலம் பேசினார் என்று ஒரு வேறுபாட்டை குறிப்பிடுவதை இந்த பகுதியிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே இயேசுவை ஆராதிக்கிற மன்றங்கள் அதை எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இயேசுன்னு பேர் தான் இருக்கும், இயேசுன்னு ஆராதனை தான் இருக்கும். நீங்க உள்ள போனீங்கன்னா அங்க யாக்கோபு இருப்பார், தாவீது இருப்பார், ஆபிரகாம் இருப்பார். அவங்களுக்கு பற்றிய செய்தி தான் அங்க ஓடிக்கிட்டே இருக்கிறது நீங்க பார்க்க முடியும். இயேசுவின் வசனங்களே வாசிக்க மாட்டான். நான் சர்வ லோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம் என்ற பாட்டு எழுதின அருள் திரு மா வேதமாணிக்கம் ஐயர் அவருடைய பேரனாய் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் பாரம்பரியமாக CSI சபை வழக்கை சார்ந்தவன். அங்கே 4 பைபிள் ரீடிங் வாசிப்பார்கள். ஒரு சங்கீதம் மாறி மாறி வாசிப்பார்கள். இன்னொரு பகுதி யாராவது ஒரு 10 வசனம் வாசிப்பார்கள். புதிய ஏற்பாட்டிலே இயேசுவின் வசனங்கள் ஒரு 10 வசனங்களை அந்த குருவானவர் பாஸ்டர் அவர் வாசிப்பார். அங்க உள்ள பாஸ்டர் எல்லாரும் நாங்கள் எழுந்து நின்று அதை வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும், கவனிக்க வேண்டும். அப்புறம் அந்த நிருப பகுதியில ஒரு பகுதியை வேற யார்ட்டையாவது கொடுப்பாங்க. பழைய ஏற்பாட்டுல 2, புதிய ஏற்பாட்டுல 2. இந்த ஆவி உள்ள கூட்டம்னு ஒரு பிரிவு இருக்கு பாருங்க. இந்த பிரிவுக்குள்ள நீங்க போய் பாத்தீங்கன்னா அவங்க சங்கீதத்தை எவ்வளவு பக்தியா வாசித்து தியானிச்சு ஆராதனை நடத்துவான். இயேசுவின் வார்த்தையில ஒரு வசனம் வாசிக்க மாட்டான். பிரசங்கம் பண்ற செய்தி நீங்க கேட்டீங்கன்னா ஆபிரகாம் அங்க போனார், தாவீது இங்க போனார், இப்படிதான் பேசிட்டு இருப்பான். அவரு யோபு துன்பப்பட்டார், 2 மடங்கு ஆசீர்வாதம். அப்புறம் யோசேப்பு துன்பங்களை அனுபவிச்சார், மந்திரி ஆயிட்டார். அப்புறம் தாவீது வனாந்திரத்துல அலக்களிக்கப்பட்டான், மன்னன் ஸ்தானம் கிடைச்சிடுச்சு.
இவங்க நோக்கம் எல்லாமே இந்த ஜனங்களுக்கு மன்னர் ஸ்தானம் கொடுக்க வாங்குறதெல்லாம் இஷ்டம். இப்படிப்பட்ட காரியத்தை தான் பேசிட்டு இருப்பாங்களே தவிர இயேசுவை பற்றி பேச மாட்டாங்க. அதனாலதான் இயேசு ஆராதனை மன்றங்கள்ல இருப்பது இயேசுனுடைய சுவிசேஷம் அல்ல, அது இயேசுக்குள்ள இருந்து செயல்பட்ட ஆவியும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ அந்நிய பாஷை பேசிட்டோம்னா கை கால் உதறிட்டோம்னா எல்லாம் நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இயேசுவின் வசனத்தையே கேட்கலையே. நீங்க வந்து யோவான் சுவிசேஷத்துல அதாவது 26, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். நல்லா கவனிக்கணும். பிதாவினிடத்திலிருந்து பரிசுத்த ஆவி வரும். அந்த ஆவி வந்தா நான் உங்களுக்கு சொன்னவைகளை அது உங்களுக்கு நினைப்பூட்டும் என்று சொல்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். நீங்கள் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல யோவான்ல வந்தா, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போறவர் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் வரும்போது
அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். இன்றைக்கு கிறிஸ்தவ கோலத்திலே ஆவிக்கு உரிய மண்டலங்களிலே ஆவி கூட்டம்லாம் சொல்றாங்கல்ல, அங்கே நடக்கிற காரியத்தை நீங்க பார்த்து பாருங்க. அந்த ஆவி இயேசுவை ஞாபகப்படுத்தாத தாவீது ஆபிரகாமை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது இயேசு சொன்ன உபதேசங்களை வாசிக்காத தியானிக்காத பழைய ஏற்பாட்டுல இதுதான் காரியங்களை எடுத்து பேசிட்டு இருப்பாங்க. சோ அதான் அஸ்திபாரத்திலிருந்து இது மோசடியா இருக்கிறதுங்கிறது தான் நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகிறோம். இங்க இயேசு கண்டிப்பா சொல்றாரு, நான் சொன்ன வசனத்துல உங்களுக்கு நடக்க விருப்பமா? நான் காட்டுன மாதிரியில நடக்க விருப்பமா? அதுக்கு அடுத்தது எபேசியர் 2:20, அப்போஸ்தலர் தீர்க்கதரிசி என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் கிறிஸ்து மூலக்கல்லா இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கு. அப்ப இயேசு சொன்னதை செஞ்சது, அவருடைய அப்போஸ்தலர் சொன்னதை செஞ்சது, இதுதான் சபையினுடைய அஸ்திபாரம். இப்ப இந்த அஸ்திபாரத்தை நம்ம பார்க்க முடியாததுனாலதான் இந்த இயேசு நாம சபைகளை நம்ம இயேசுவின் சுவிசேஷ சபையா ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாமே தவறாய் போலியாய் அது நாம் இன்னும் அநேக காரியங்களை சிந்திக்கும் போது அதை நாம் விளங்கி கொள்ள முடியும். அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ யூதர்கிட்ட சொல்றார், ஏன் உபதேசத்துல இருப்பீங்கன்னா தான் என் சீஷரா இருக்க முடியும். அப்ப இயேசுவின் சீடர் ஆக வேண்டியவர்கள் ஆகிறவர்கள் இதை மனசுல வைக்கணும். இயேசுவின் வார்த்தையில அப்போஸ்தலர் வார்த்தையை வாசிக்கணும். இதுதான் அஸ்திபாரமா இருக்கணும். இதுக்கு ஏற்றபடி சில வேளை இதற்கு ஏற்றபடி இதற்கு உகந்த சில விஷயங்களை நாம பழைய ஏற்பாட்டு சூழ்நிலையிலிருந்து நாம் சிந்திக்க முடியும். ஒன்றும் தப்பு கிடையாது. தொடக்கத்திலிருந்தே என்ன நடந்தது, பல காரியங்கள் நமக்கு திருஷ்டாந்தமாய் வைக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் நமக்கு செய்தி இருக்கு. அப்படி பாடங்களை படிக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா நம்முடைய அஸ்திபாரம் இயேசுவில தான் இருக்கணும். அது அப்போஸ்தலருடைய அஸ்திபாரத்தில் தான் இருக்கணுங்கிறத நாம மறந்து விடவே கூடாது. நாம அங்கே இருந்து ஆரம்பித்தோம். ஆதாமிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். நியாய பிரமாணத்தின் வழியாய் நாம் கடந்து வந்திருக்கிறோம். வந்து இங்கே இயேசுவிடத்துல நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். எபிரேயர் 12ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனத்துல புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவிடத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்படும் ரத்தத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். அப்ப இயேசு இடத்துல வந்து சேர்ந்தோம் இல்லையா? ஆதாம் முதல் மோசே வரைக்கும் மனசாட்சி காலம், வேதம், சட்டம், நியாயப்பிரமாணம் ஒண்ணும் இல்லையே, அந்த காலத்தை கடந்தோம். அப்புறம் மோசேயின் மூலம் திருச்சட்டங்கள் கொடுக்கப்படுகிறது. அப்புறம் தீர்க்கதரிசிகள் மூலம் கொடுக்கப்பட்ட அறிவுரைகள் எல்லாம் கடந்தோம். இப்போ கிறிஸ்துவனிடத்துல, தேவகுமாரனிடத்துல வந்து சேர்ந்திருக்கிறோம். பாவ நிவாரண பலி விலங்கை கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப இயேசுவின் ரத்தத்துல வந்திருக்கோம். இப்ப நாம இயேசுவின் வசனம் நமக்கு வேண்டாம், அவருடைய மாதிரி வேண்டாம், அவருடைய வழிநடத்தல் வேண்டாம். ஆனா அவருக்கு ரத்தம் வேணும் இல்லையா? அவருக்கு ரத்தம் வேணும், அவர் கொடுக்கிற அற்புதம் வேணும், அதிசயம் வேணும். எவ்வளவு மோசடியான ஒரு நிலை பாருங்க. ஆகவே இதை குறித்து நாம் தெளிவடைந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார், நடக்காது. என் வசனத்துல என் உபதேசத்துப்படி நடந்தாதான் என் சீஷர்கள். தொடர்ந்து நாம பார்க்கணும். நீங்கள் மார்க் 8ஆம் அதிகாரம் 36, 37 வசனத்துல ஆண்டவர் சொல்வார், மனுஷன் உலகம் முழுவதை ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஆத்மாவுக்கு ஈடாக எதை கொடுப்பான், எதை கொடுப்பான் என்று ஒரு காரியத்தை கேட்கிறார். இந்த ஜீவன் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அது நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன்ல அதை ஆத்துமா என்று சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக ஒரு மனுஷனுக்கு ஆத்துமா தான் முக்கியம், உலகத்துல அவன் எது சம்பாதிக்கிறதும் முக்கியம் இல்லை என்று ஒரு காரியத்தை சொல்றார். ஏன்னா வழக்கமா இஸ்ரவேலர்கள் வந்து அவங்களுக்கு ஆத்துமானா என்னன்னு தெரியாது, அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு சாவோம், உயர்ந்த மலையின் உயர்ந்த ஸ்தானத்துக்கு ஏறுவோம், அப்புறம் ராஜாக்களின் கல்லறையில புதைச்சி பெயிண்ட் அடிப்போம், இப்படித்தான் அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. ஆகவே அவர்களுக்கு இந்த ஆத்மா பற்றி எல்லாம் கவலை கிடையாது, சரீரத்தையும் உலகத்தை பற்றி கவலை. இப்ப ஆண்டவர் எதிராய் பேசுற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். என்ன பேசுற? நீங்கள் உங்கள் ஆத்மாவை குறித்து கவலைப்படணும். லூக்கா 12ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல வந்தா ஆண்டவர் சொல்லுவார், ஒரு உவமையை சொல்லுவார். ஒரு மனுஷன் இருந்தா அவனுக்கு நிறைய வயல் நிலங்கள் தோட்டங்கள் இருந்தது, தாராளமா தானியம் வந்தது. அந்த மனுஷன் சொல்றான், சேர்த்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை, எல்லாம் இடிச்சு பெருசாக்கி சேர்த்து வச்சுட்டு, ஆத்மாவே
திரளான நாட்களுக்கு வேண்டிய காரியங்களை உனக்கா நான் சேர்த்து வச்சிருக்கேன், நல்ல புசி, நல்ல குடி, சந்தோஷமாயிருன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருந்த போது தேவன் அவனிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறார். மதி கேடனே, மதி கேடனே, உன் ஆத்துமா இந்த நாளில உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டோம், நீ சேர்த்து வைத்த வீடு யார் அனுபவிக்க முடியும் என்று தேவன் ஒரு கேள்வி கேட்கிறார். இஸ்ரவேலர்களை பொறுத்தவரை, யூதர்களை பொறுத்தவரை, அவங்க இந்த பணம் சம்பாதிக்கிறது, உலகத்துல ராஜாவாகிறது, பிரபுவாகிறது தான் அவங்க கவலைப்படுவான். ஆத்மா பற்றி கவலை இல்லை. திடீர்னு செத்து போனா எல்லாம் போயிடும், வேஸ்ட் ஆயிடுமேங்கிற உணர்வு கூட கிடையாது. இந்த நாளிலும் இயேசு ஆராதனை மன்றங்கள்லாம் இதுதான் நடந்துட்டு இருக்கு. அவங்க இந்த யூதருடைய கொள்கை தான் பேசுவாங்க, அது போலதான் நடப்பாங்க. பூமியின் உயர்ந்த ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்புறம் இவங்க ஏறினாங்களான்னு தெரியும், மத்தவங்க எல்லாம் ஏறி இருக்கான், இவங்க அந்த அளவு ஏறினாங்களான்னு நமக்கு இன்னும் தெரியல. பாதி வயசுல செத்து போறாங்க இல்லையா? வயசானா தலைமுடியை நிறைய மறைக்கிறதுக்கு டையெல்லாம் அடிச்சு என்னெல்லாம் வேஷம் போடுறாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, அது மோசடி அஸ்திபாரம், மோசடி மார்க்கம், அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார், எப்பா உன் ஆத்மா பற்றி கவலைப்படு, நீ செத்து போனா நீ கணக்கு வச்சிருக்க எல்லாம் வேஸ்ட் ஆயிரும், உன் ஆத்மாவை பற்றி கவலைப்படணும்னு சொல்லுகிறார். இப்போ இயேசுவின் சீடர்களாக மாறுகிறவங்க, சீடராக்குறவங்க இந்த காரியத்தை ஒரு நல்ல தெளிவுல இருக்கணும். இந்த ஆத்துமான்னா என்ன? இந்த ஆத்துமான்னா என்ன? ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல மனுஷனை தேவன் பூமியின் மண்ணினாலே உண்டு பண்ணினார், அவன் நாசிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்மா ஆனான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆவி, ஆத்மா, சரீரம் என்று சொல்லி மூன்று பகுதிகள் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலும் உங்கள் ஆவி, ஆத்ம, சரீரம் முழுவதும் அவர் வரும்போது குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக என்று சொல்லி பார்க்கிறோம். மூணு பகுதி இருக்கு, அதை கொஞ்சம் இன்னும் நாம பகுத்து பார்க்க வேண்டியது அவசியம். முதலாவது நாம் இந்த ஆவியை குறித்து பார்க்கிறோம். இந்த ஆவின்னு சொன்னா அது ஆங்கிலத்துல பிரெத் ஆஃப் லைஃப், அதை ஜீவ சுவாசம் என்று சொல்லி இருக்கிறார். ஜீவ சுவாசம் என்று சொல்லி இருக்கிறார். இந்த ஜீவ சுவாசம் தேவன் கொடுத்த மூச்சு. இது ஓடிக்கொண்டிருக்கிற வரைக்கும் நாம் உயிரோடு இருக்கிறோம். எப்ப இந்த மூச்சு காற்று நிறுத்தப்படுதோ அப்போது இந்த வாழ்வு முடிவுக்கு வந்து விடுகிறது என்பதை நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். யோபு 12:10 சொல்லுது, எல்லா மனுஷருடைய ஆவியும் தேவனுடைய கையில இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒரு காரியம் நமக்கு தெளிவான காரியம், இந்த உயிர்னா என்னன்னு மனுஷருக்கு தெரியல. ஆக்சிஜன் என்று சொன்னா நம்ம ரொம்ப ஆக்சிஜன் அடைச்சி அவங்கள
சாவாம வச்சிட முடியும். தாராளம் நம்மகிட்ட இருக்கு. அது ஆக்சிஜனா இருந்தா யாரும் செத்திருக்க மாட்டோம். ஆனா அது நடக்கல, அது ஆக்சிஜன் கிடையாது. அதை தாண்டிய ஒரு விஷயம்னு எல்லாருக்கும் தெரியுது. அது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைன்னு எல்லாரும் தெரியுது. அப்படின்னா அது சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய கையில, படைப்பாளர் கையில இருக்குங்கிறத எல்லாருமே ஏத்துக்கொள்றாங்க. ஓரளவு சரிதான், இது தெய்வத்துக்கு கையில இருக்குன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. நீங்கள் தானியேல் 5:23 ராஜாவாகிய பெல்ஷாத்சாரை பற்றி தானியேல் சொல்றான், நீர் வந்து உம்முடைய தேவன் தம்முடைய கையில் உம்முடைய சுவாசத்தை வச்சிருக்கிறார், அதை நீர் மறந்துச்சு, உம்மை படைச்ச தேவனை மறந்துச்சு, வேற தேவர்களெல்லாம் நீர் தொழுகை செய்தீர், அவரை அவமரியாதை செஞ்சிட்டீர், ஆகவே உம்முடைய தேசம் உம்முடைய வாழ்க்கையெல்லாம் முடியுதுன்னு சொல்லிட்டான். அந்த ராத்திரியிலே ராஜாவாகிய பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியும், தேவனுக்கு சித்தமான உயிரோடு இருந்தா என்னென்னதை செய்வோம்னு சொல்லணும். அப்போ புதிய ஏற்பாட்டுல அப்படிதான் சொல்லியிருக்கான். தெரியாதுப்பா, அவர் வச்சிருந்தா இருக்கிறோம், அவருக்கு சித்தமானா இருக்கிறோம். நல்லது. ஆக இந்த உயிர் தேவனுடைய கையில இருக்கிறது, அது தன்னை தந்த தேவனிடத்திற்கு திரும்புகிறது என்று சொல்லி பிரசங்கியர் 12:7 சொல்லுகிறது. லூக்கா 23:46 பிதாவே உம்முடைய கரங்களிலே ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி அவர்கிட்ட வாங்கினது அவர்கிட்ட திருப்பி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உயிரை கையில வச்சிருக்கிற தேவனுக்கு நாம பயப்படணும், தெய்வ சித்தம் செய்யணும். ரெண்டாவது, இந்த சரீரம் இது மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு வசனம் சொல்லுது. 1 கொரிந்தியர் 15:47 முந்தின மனுஷன் பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணானவன். இந்த மண்ணுல என்னெல்லாம் இருக்கோ அதுதான் இதுக்குள்ள இருக்குன்னு மருத்துவ விஞ்ஞானிகள் அதை பகுப்பாய்வு செய்து சொல்லியிருக்காங்க. ஆனா தேவன் படைத்த போது அது ஆதியாகமம் 1:26-27 வர்ற மாதிரி தேவன் தம்முடைய சாயலாய் ரூபத்தின்படி படைச்சார். அதனால தேவனை போல மனுஷன் சாவாம உள்ளவனா இருந்தான். தேவன் ஒளி உடையா அணிஞ்சிருக்க மாதிரி இவனை ஒளி உடை அணிஞ்சிருந்தான். அது சங்கீதம் 8:5 நான் படிக்கிறோம். மத்தேயு 5:48 பாக்குற மாதிரி தேவனை போல பூரண சற்குணம் உள்ளவனா இருந்திருக்கிறான். சங்கீதம் 16:11 வாசிக்கிற மாதிரி அவன் ஆமா பூரண சந்தோஷம் உள்ளவனா இருக்கிறான். ஆதியாகமம் 3:8 தேவன் வந்து பேசிட்டு போய் ஒரு தேவ உறவுல இருந்தான். ஆனா அவங்க தேவ சித்தம் செய்யாம சாத்தான் சித்தம் செஞ்சதுனால எல்லாத்தையும் இழந்துட்டான். ஒளி விட போயிடுச்சு. ஆதியாகமம் 3:16-19 வரை வரும்போது நீ பெருகும்போது வேதனை பெருக பண்ணுவேன்னு சொல்ல, பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்னு சொல்ல, அப்புறம் நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று சொல்லி இந்த மண் சரீரம் அது எடுக்கப்பட்ட மண்ணுக்கு திரும்பும்படியான ஒரு சாபத்துக்குள்ள வந்துட்டு. அதனாலதான் 2 கொரிந்தியர் 4:16 பவுல் சொல்லுவார், எங்கள் புறம்பான மனுஷன் அழியுது, புறம்பான மனுஷன் அழியுது. 1 பேதுரு 1:24 பேதுரு சொல்வார், மாம்சம் எல்லாம் புல்லை போல, அதன் மகிமையெல்லாம் புல்லின் போய் போல இருக்கிறது, புல் உலர்ந்தது, பூ உதிர்ந்தது. இயேசுவின் சரீரத்தை அரிமத்தியாவூரான யோசேப்பு தனக்காய் வெட்டியிருந்த கல்லறையில் அடக்கம் பண்ணினான் என்று சொல்லி லூக்கா 23:52, 53 நான் வாசிக்கிறோம். இந்த சரீரத்தின் நிலைமை இவ்வளவுதான். ஆனா இந்த ஜனங்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த சரீரத்துக்குரிய காரியங்களை தான் ரொம்ப முக்கியப்படுத்துறாங்க, இந்த உலகத்துக்குரிய காரியங்களை தான் ரொம்ப முக்கியப்படுத்துறாங்க. இயேசு நாமத்தெல்லாம் பயன்படுத்துறவங்க எல்லாம் இந்த சரீரம் உலக பிரகாரமான ரீதியில உள்ள காரியங்களுக்கு தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. இவங்க இயேசுவின் சீஷர்கள் கிடையாது. முதலாவது நீங்க புரிய வேண்டியது, இவங்க யாரும் இயேசுவின் சீஷர் கிடையாது. நீங்கள் இயேசுவின் சீடர்களா மாறணும்னா இந்த சரீரத்தை குறித்தும் இந்த உலகத்தை குறித்தும் இந்த வாழ்க்கையை குறித்தும் இந்த அடிப்படைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். அடுத்தபடியா 2 கொரிந்தியர் 4:16 பவுல் சொல்லுகிறார், நீங்கள் புறம்பான மனுஷன் அழிந்தாலும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. உள்ளே ஒரு மனுஷன் இருக்கிறான், இதுதான் ஆத்துமா. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7-9 வரை போனா, இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களா இருக்கிறோம் என்று அறிந்தும் தைரியமாக இருக்கிறோம். தைரியமாகவே இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். என்ன ஒரு ஆத்மான்னு ஒரு விஷயம் உள்ள இருக்கு. வெளிப்படுத்தல் 6:9 ஐந்தாம் முத்திரை உடைச்ச போது ரத்த சாட்சிகளாய் மரித்தவர்களுடைய ஆத்துமாக்கள் அங்கே இருந்து பேசினதை பார்க்கிறோம். 1 பேதுரு 3:18, 19 இயேசு சிலுவையில் மரித்து அவருடைய ஆத்மா பாதாளத்துக்குள்ள போய் நோவா கால ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். மத்தேயு 10:28 ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராம சரீரத்தை கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு 11:29 என் நுகத்தை ஏற்று என்னிடத்தில் கற்றுக்கொண்டா உங்க ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் வேணும். ஏன்னா சரீரம் போயிடும், உயிர் போயிடும், ஆத்மா இருக்கும், அதுக்கு இளைப்பாறுதல் வேணும். மத்தேயு நீங்கள் வெளிப்படுத்தல் 14:13 படிக்கும்போது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான், அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு இளைப்பாறும்படி போகிறார், இளைப்பாறும்படி போகிறார்கள். ஒரு இளைப்பாறுதல் நமக்கு அவசியமா இருக்கிறது. இளைப்பாறுதலுக்காய், இந்த ஆத்மாவின் இளைப்பாறுதலுக்காய் நாம் பிரயாசப்பட வேண்டியது அவசியமான ஒரு காரியம். ஆக இதுவரை உள்ள பகுதியில நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னு சொன்னா, இயேசுவுக்கு சீஷராக விரும்புறவங்க இந்த அழிவுக்குரிய சரீரம், இந்த அழிவுக்குரிய உலகம், இதுக்காக பக்தர்களா இருக்கிறது, இயேசுவை பயன்படுத்துறது டோட்டலா விட்டுறணும். விட்டுட்டு ஒரு ஆத்மா இருக்கு, அது அழிவில்லாதது, அது சாவுக்கு பிறகும் தொடரப்போகுது. அதை நாம் அடுத்த பகுதியில நாம சிந்திக்கிறோம். அதனுடைய ஆழங்களை நாம் சிந்திக்க வேண்டும். சோ இந்த ஆத்மா தான் முக்கியம் என்ற நிலைமைக்கு வரணும். அந்த எல்லையில தான் இங்கே நாம் நடத்துகிறோம். உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு எந்த விதமான லாபமும் பிரயோஜனமும் இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். இந்த சரீரம் உலக காரியம் முக்கியம் இல்லை, எனக்குள்ள இருக்கிற ஆத்மா முக்கியம். அதுக்கு ஒரு இளைப்பாறுதல் வேணும், அதனுடைய ஆசீர்வாதங்கள் வேண்டும் என்று சொல்லி இந்த நிலைமைக்குள்ள வரும்படி நம்ம ஒப்பு கொடுக்கணும். தேவன் தாமே இந்த வார்த்தையினால இந்த மாதிரி அனுபவத்திலே தொடர்ந்து நடத்தி உங்களை ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். இயேசு நாமத்தில் ஆமென்.